லான்ச்சே பண்ணல சைட்டு, அதுக்கு முன்னாடி தான் நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுலயே பாத்தீங்கன்னா நூறு பிளாட் வந்து புக் ஆயிடுச்சான்.
பதினஞ்சு நிமிஷம் பல்லடம் போயிடலாம், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல சூலூர் போயிடலாம்.
போயிடலாம். ஓகே ஓகே, பொல்யூஷன் இல்லாம மெயினா நிம்மதியா வாழலாங்க.
சரி, இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட் சார்.
ஸோ ரோடுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு லாரி வந்து அட் அ டைம்ல போலாம் போல, அந்த அளவுக்கு அகலமா கொடுத்துருக்காங்க. ரோடு ஃபெசிலிட்டி கூட வந்து நல்ல ப்ராப்பரா வந்து பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஓகே, டவுன் பேமெண்ட் அஞ்சு லட்ச ரூபா கட்டினா ஒரு வீடு கட்டி கொடுத்துருவீங்க.
டவுன் பேமெண்ட் அஞ்சு லட்ச ரூபா வீடு. ஆமாம், வீடு கட்டி கொடுத்துருவோம்
கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். மிகப்பெரிய லேஅவுட் இது. ஸோ நம்ம கூட வந்து சார் இருக்காங்க. இந்த டீட்டெயில் வந்து ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கோயம்புத்தூர் பக்கத்துல லோ பட்ஜெட்ல ஏதாவது இடம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோவா தான் இருக்கும். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
சார். நல்லா சார், நல்லா சார், நல்லா சார்.
நல்லா இருக்கேன் சார்.
Yes sir, thank you sir.
இது மொத்தம் எவ்வளோ acre sir?
முப்பத்தாறு ஏக்கர், பதினெட்டு ஏக்கர் மட்டும் லேண்ட் போட்டுக்கிறாங்க.
Okay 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 sir.
நூற்றி அறுபத்தி நாலு பிளாட் போட்டுருக்கு சார். இப்போ ஒரு நூறு பிளாட் பக்கம் புக்கிங் ஆயிடுச்சுங்க. ஃப்ரீ புக்கிங்ல லான்ச் பண்ணி லான்ச் நீங்கள் லான்ச்சிங் டேட் அறி அறிவிக்கல.
Okay, launch பண்ணி எவ்வளோ நாள் சார் இருக்கும்?
லான்ச்சிங் டேட் அடுத்து வருவாங்க. இப்போ ஃப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கிறது அஞ்சு எண்பது, ஆறு லட்ச ரூபாவுடைய ப்ரைஸ் பண்ணுறதை நம்ம ஆடி ஆஃபரில் அஞ்சு எண்பது தரேங்க சார்.
இன்னும் லான்ச்சே பண்ணல சைட்டு, அதுக்கு முன்னாடி தான் நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுலயே பாத்தீங்கன்னா நூறு பிளாட் வந்து புக் ஆயிடுச்சான். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து சூப்பரா இருக்கு இந்த லேஅவுட். உங்களுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்கு. ஸோ நம்ம சைட் வந்து லொகேஷன் வந்து எக்ஸாக்டா எந்த இடத்துல சார்?
அப்பநாயக்கன்பட்டி டு கரடிவாய் போகிற ரோடு, திருப்பூர் மாவட்டம்.
ஓகே, சூப்பர், போயிடலாம்.
பதினஞ்சு நிமிஷம் பல்லடம் போயிடலாம், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல சூலூர் போயிடலாம்.
ஓகே ஓகே, ஸோ சூலூருக்கும் பல்லடத்துக்கும் பக்கத்துலயே இருக்கு நம்ம சைட்டு.
சரி, பக்கத்தில் ஆமாங்க. நல்லா I T park, Joga I T park, நிறைய கம்பெனிஸ், இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி ஏரியா நிறைய இருக்குங்க.
ஓகே,
நல்லா டெவலப் ஆமாங்க.
இதை சுற்றி.
சுற்றி நம்ம நம்ம சுற்றி சிறக்கரசல், அப்பநாயக்கன்பட்டி பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பைபாஸ் ரோடு ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் பைபாஸ் ரோடு வந்து Palladam bypass.
Okay okay, super sir.
சரிங்களா? செட்டிப்பாளையம் கேரளா பைபாஸ் வந்துருங்க.
ஓகே, ம்
அங்கே நிறைய இண்டஸ்ட்ரி ஏரியா. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட் சார்.
சூப்பர் சார்.
சரிங்களா சார்? ஆ ஸ்கூல் காலேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அனுகிரகா அனுகிரக மந்திர் ஸ்கூல், அப்புறம் R V S college, R V S school, hospital பார்த்தீங்கன்னா O M C H government hospital, Sulur government hospital, நம்ம நிறைய இருக்குது சார்.
இப்போ ஸ்கூல் காலேஜஸ்ல பக்கத்துல என்ன சார் இருக்கு? ஓகே, ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட். ரோடுமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு லாரி வந்து அட் அ டைம்ல போலாம் போல, அந்த அளவுக்கு அகலமா கொடுத்துருக்காங்க. ரோட் சைஸ்லாம் என்ன சார் கொடுத்துருக்கீங்க?
சார் முப்பது மூணு அடி ரோடு சார். முப்பது முன்னாடி முப்பது முப்பது அடி நாற்பது அடி ரோடு.
ஓகே, நாற்பது அடி ரோடு.
மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு.
ஓகே,
அப்புறம் கட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு.
கட் ரோடே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ரோடா கொடுத்துருக்காங்க. ரோடை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி. இப்பதான் வந்து லான்ச் பண்ண போறாங்க. லான்ச்சுக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா பக்காவான இடமா இருக்கும். ஸோ இப்போ லான்ச்சிங்காக இந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்களா இல்லை எப்பவுமே இந்த ப்ரைஸஸ்?
ஆமாங்க. இப்போ இந்த மாதிரி ப்ரைஸ் சார். லான்ச்சிங் முடிஞ்ச வரைக்கும் ஆறு லட்ச ரூபா வந்துடும். ஆறு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய், ஆறு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்.
ஆறு லட்ச ரூபா வந்துடும். ஆறு லட்சம் பத்தாயிரம் ரூபா.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஸோ ஆடி மாசங்கிறதுனால லேண்ட்லயும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரப்போற பிளாட்டை வந்து இப்போ உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் ஒரு சென்ட்.
ஆமாம் சார், ஆமாம். கண்டிப்பாக ஒரு சென்ட் இந்த ஒன்னே முக்கால் சென்ட்லேருந்து போட்டுருக்கோம் சார்.
ஸோ ஒன்னே முக்கால் சென்ட்ல இருந்து இடம் இருக்கு.
ஒன்னே முக்கால் சென்ட்லேருந்து ஏழு சென்ட் வரைக்கும் இருக்குது சார்.
சூப்பர் சார். அட்வான்ஸ் வந்து எவ்வளோ சார் பே பண்ற மாதிரி இருக்கும் அதுக்கு?
அட்வான்ஸ் இருபது ஒரு லட்ச ரூபா சார். ஒரு லட்ச ரூபா.
அட்வான்ஸ் வந்து ஒரு லட்ச ரூபா.
இன்னைக்கு இருபதாயிரம் ரூபா புக்கிங் புக்கிங் பண்ணுறதுக்கு இருபதாயிரம் ரூபா புக் பண்ணிட்டு ஒரு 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 ஒன் வீக்கில் ஒன் லேக் அது வந்து நம்ம முப்பது நாள் டைம் சார் உங்களுக்கு.
ஓகே, ம். ஓகே.
ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் லோன் லோன் ப்ராசஸ் நம்ம பண்ணிக்கலாம் சார்.
ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ லோன் ப்ராசஸ் எல்லாமே நீங்களே பண்ணிக்கலாம். எவ்வளோ பர்சன்டேஜ் சார் லோன் வாங்கிக்கலாம் இடத்துக்கு?
லோன் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே.
ஆமாம் சார். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு eighty five percent ஆமாம் sir.
Eighty five percent. Okay okay. Down payment அஞ்சு லட்ச ரூபா கட்டினா ஒரு வீடு கட்டி கொடுத்துருவீங்க.
loan அஞ்சு லட்சம் ரூபா வீடு, ஆமாம், வீடு கட்டி கொடுத்துருவோம். Two B H K
two B H K நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து கட்டி தராங்க. Super sir. நம்ம ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி one B H K, two B H K, three B H K எது வேணா கட்டிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆமாம் சார். பெஸ்ட்டாக பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார்.
Super sir. சைட்டுக்குள்ள ஸ்பெஷலா வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி எல்லாம் கொடுத்துருக்கீங்க?
ஃபர்ஸ்ட்ல எல்லாமே உங்களுக்கு டபுள் எல்லாம் வந்துருச்சுங்க சார். எல்லாம் E B, water, park, children's park, children park area வந்துடும்.
ம். park எல்லாமே வந்துடும். okay.
பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருக்கு பக்கம் பார்க் ஏரியா வரும்.
வாட்டர் டேங்க் வேற புதுசாக கட்டியிருக்கீங்க.
வாட்டர் டேங்க் பேசுறது. ஆமாம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒய்டு தார் ரோட் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறு ஏக்கருக்குமே வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆர்ச் கொடுத்துருக்காங்க. இபி, வாட்டரு, முப்பதாயிரம் லிட்டருக்கு ஒரு பெரிய மெகா டேங்கே கட்டி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்துருச்சு. ஃபியூச்சர்ல வந்து இந்த லான்ச் இன்னும் ஆகல. அதெல்லாம் வந்து பார்க்லாம் வந்து ரெடி பண்ண போறாங்க. இனிமேல் ரெடி ஆயிரும். ஸோ நீங்க வந்து இடம் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்குள்ள எல்லாமே பக்காவா ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம சைட் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டா சார்?
ஆமாம் sir. D T P D T P RERA approve.
D C P approve. Okay, super.
Two B H K forty two lakhs, three B H K forty nine lakhs.
Okay, forty nine லேக்ஸ்லேயும் start ஆகுது. Super sir. So nearby பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்கு. ஜோகோ, டாடா கன்சல்டி அப்படின்னு சொல்லி நிறைய ஐடி பார்க்ஸ்லாம் இருக்கு சார்.
ஆமாம், கண்டிப்பாக
நிறைய ஐடி பார்க்ஸும் இருக்கு. உங்களுக்கு மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா அதுக்கும் நிறைய கம்பெனிஸ்லாம் நிறைய பேர் நிறைய இருக்கு.
சார். நேர் பை பார்த்தீங்கன்னா சென்ட்டு எட்டு லட்ச ரூபா ஒம்பது லட்ச ரூபா போயிட்டு இருக்கு சார். நம்ம வந்து ஆமாம், பக்கத்துலேயே பக்கத்துலேயே வர வழியில நீங்க விசாரிச்சுட்டு கூட வந்துடலாம்.
ஓகே, இங்க பக்கத்துலயே. ஓகே. ம்.
பார்த்துட்டு எல்லாம் கே கேட்டு கூட வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் ஒம்பது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய் போயிட்டு இருக்கு. அனுகிரக ஸ்கூல் பக்கத்தில் ஒரு சைட் போட்டிருப்பான், சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு.
ஓகே.
அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு.
ஆ.
ரெண்டு கிலோமீட்டர் தான் இங்கே. இங்கே அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரும் ஆஃபர் ப்ரைஸில்.
பா இங்க பக்கத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா பர்சன்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒலிவியா பிரீமியம் பிளாட்ஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பர்சன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
Yes sir.
So இந்த பிரைஸ் வந்து பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இடம் பாத்தீங்கன்னா நல்ல பீஸ்ஃபுல்லா இருக்கு. சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இயற்கையான சூழல் அமைஞ்சிருக்கு. காத்து பாருங்க, நல்ல சில்லுன்னு இருக்குங்க. கால் பொல்யூஷன் இல்லாம மெயினா நிம்மதியா வாழலாங்க.
எல்லாம் yes sir.
கொஞ்சம் அவுட்டர்ல வந்து இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பீஸ்ஃபுல்லா வந்து உங்க லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழலாம். ஸோ நல்ல அருமையான இடம் இது. டேரெக்டா வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். நாங்கள் என்னென்ன சொல்லியிருக்கோங்கிறத நீங்க நேரா வந்து பார்த்து ஃபீல் பண்ணலாம். ஸோ ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்க்கு, டர்ஃப் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாமே சூப்பராக டெவலப் பண்ண போறாங்க. ஸோ சாரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, சைட் விசிட் பண்ணிட்டு ஸோ உங்க பிளாட்டை வந்து சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபர்ல ஆறு லட்ச ரூபா பிளாட்டை வந்து உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பர்சன்ட் வந்து கொடுக்குறாங்க.
Yes sir. Yes sir.
So இந்த ஆஃபரையும் வந்து ஆடி மாசத்துலயே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சாரை வந்து எப்போ வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. சார் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye.